என்னடாப்பா
எங்கடா பொண்ணை தேடி வந்தா நீ எங்க நிக்கிறிய? வீட்டு வீட்டுல வந்து நான் ஒரு சேத்தனியை குளிச்சுட்டு போவான்ட்டு வெள்ள அமர்த்தினேன்.
என்ன பிரச்சனைடா?
உண்டை பச்சு கிளி கிளியோட கிளிக்கிறாள், அதான் கீழே ஓடி வந்துட்டேன்.
ஓமடாப்பா மேரேஜ் கிளிக்குது தானே, ஒன்றும் செய்யலாது. என்ன பிரச்சனைடா? எனக்கு மச்சிருக்குடா. வார அடுத்த கிழமை இந்த இவங்க Schagen ஸ்ரார் கப்னு சொல்லி ஒவ்வொரு வருஷம் நடத்துறவங்க.
என்ன எப்ப மேட்ச் உனக்கு? ஓகேடா.
அப்போ இது அதை அடுத்த பன்னெண்டாம் தேதி, இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி, அடுத்த சனிக்கிழமை, இந்த சனிக்கிழமை அடுத்த சனிக்கிழமை.
ம் ஓகேடா.
அப்பா ஃபுட்பாலுக்கு பார்த்தீங்க போன முறையும் போனான்.
ம்
ஃபுட்பாலுக்கு பதினஞ்சாப்பா அதுக்கு ப்ராக்டிஸ் இல்லையே, வேலையில் தெரியும் தானே. அப்போ அது கிடைக்கிற ஒரு சின்ன கேப்பில் இதில் வந்து சும்மா ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
அது உங்களுக்கு பரவாயில்ல, உங்களுக்கு இல்லாடாம இந்த ஃபுட்பால் வாலிபால்னு இருக்கு. எங்களை மாதிரி விளையாட்டுக்காரர்களுக்கு இங்கே எந்த வாய்ப்பும் இல்லாம திரியிறவனாப்பா.
என்ன சொல்ற நீ? என்ன விளையாட்டு அப்படி அப்படி விளையாடுற நீ?
என்ன விளையாட்டா மழையா ஊர்ல நான் எவ்வளோ பெரிய விளையாட்டு வீரன்னு தெரியுமா
அதான்டாப்பா என்ன விளையாட்டு?
உனக்கு? அது சொல்லி எப்படி?
ஃபுட்பாலா வாலிபாலா?
அடே உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் இந்த வெள்ளைக்காரன விளையாட்டு தான். எங்களை ஊர் விளையாட்டுகள் கொஞ்சம் இருக்கணும் தெரியும் தானே?
என்ன சொல்ற?
அடே பழம்பொருட்கள் ஒன்று ஒன்று இருக்கு கேள்விப்பட்டிருக்கியா?
அடே பழம்பொருட்கள் எங்கட சின்ன ஆரம்பகால விளையாட்டுகள்.
ஆ அதுல நான் தான் சாம்பியன். அப்புறம் கூட அப்பா இந்த சாக்கு போட்டு ஓடுறது, சாக்கு ஓட்டம் ஒன்று ஒன்று இருக்கு, அது ஒன்றா தெரியுமா?
ம் சாக்கோட்டம் யா.
அதுல நான் தான் சாம்பியன்.
ம்
அப்புறம் கூட அப்பா இந்த புட்டிய கயிறுடா அப்பா, கயிறை பிடிச்சி இப்படி இழுத்து கொண்டு அதுல நாங்க தான் நீ நிப்பாடு.
கயிறு இழுத்தல சொல்றியா? இங்கே கதைகள் கதைகள்
சங்கீத கதிரைன்னு ஒன்று இருக்குன்னா தெரியும். போனை வாட்டி நீ தெரியுதா? மணி என்ற மகள்கிட்ட மடியில இருந்து அடி வாங்கினேன்.
அடி வாங்கினது. சரி சரி.
அதுதான்.
இப்ப நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா?
ஆ
சங்கீத கதிரை, கயிறு இழுத்தல், சாக்கோட்டம், பழம்பொருட்கள் இது எல்லாமே அங்க இருக்குடாப்பா.
அடே என்ன அவ சொல்றேன்?
சீரியஸா இது ஒரு தமிழர் எல்லா தமிழர் எல்லா எல்லா நாட்டுல இருந்தும் இந்த யூரோப்ல எல்லா கண்ட்ரில இருந்தெல்லாம் தமிழ் கிளப்புகள் வரும்டா விளையாடுறதுக்கு.
அடே எப்ப இது?
வாலிபால், ஃபுட்பால், மற்ற இன்னொரு விஷயம் இந்த முறை கிரிக்கெட்டும் சேர்த்துருக்காங்க, சாஃப்ட்பால் கிரிக்கெட்.
அடே அடே கிரிக்கெட் இவன் எங்கட இந்த மச்சான் மனுஷன் தம்பி விளையாடுவான், அவனே அவனையும் கூட்டிட்டு வர.
அவன் தனு தனுசன்
டே இவ்வளவு செய்யறீங்க, இதை எங்களை ஊர் சாப்பாடுகளை போட்டா கொஞ்சம் நல்லா இருக்குமேடாப்பா.
அந்தண்டு கடைகள் எல்லாம் தமிழ் கடையெல்லாம் நிறைய வரும்டா. கொத்துரொட்டி இருக்கு, ரோல்ஸ் இருக்கு, எங்கடா ஊர் ஊர் சாப்பாடு எல்லாம் இருக்குடா. பண்ணி வாங்கி சாப்பிடலாம், பழைய வடிவா வண்டி சாப்பிடலாம்.
ஓகேடா ஓகேடா, அப்ப சரிடா நான் பாறேன். சரிதானே? நீ நான் பாறேன்.
ஸ்காகன்ல நடக்குது.
நீ இந்த போன முறை செஞ்ச மாதிரி பேச விட்டுட்டு வந்து கதை கதைக்காத பேச கொண்டு வா.
இங்க உண்ட படியன் இருக்கிறான் இல்ல சின்னவன், அவனை கூட்டின்னு என்ன சின்ன ஆக்களுக்கு இருக்கு, பொம்பளை பிள்ளைகளுக்கு இருக்கு, பெரிய ஆக்களுக்கு இருக்கு, வயசு முப்பத்தஞ்சுக்கு மேல இருக்கிற ஆக்களுக்கு எல்லாம் எல்லா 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 கேம்ஸ்லயும் அப்படி இந்த வயசு பிரிவுல எல்லாம் இருக்குடாப்பா.
ஆ சரிடா சரிடா சரி நான் மாறேன். ஆனா ஒன்று நான் சொல்லிட்டேன் சரிதானே?
சொல்லு.
எல்லா விளையாட்டுக்கும் எனக்கு தான் கப் கிடைக்கும் சரிதானே? அதை பார்த்து நீ பொறாமப்படக்கூடாது சரிதானே?
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். என்ன சாக்கோட்டம் தானே?
சாக்கோட்டம், கயிறுழுவ, பழம்பொருட்கள், சங்கீத கதிரை எல்லாத்திலும் வாங்குவார்.
இங்க மறக்காத உண்ட உண்ட மனுஷியையும் கூட்டிட்டு வா, மச்சான் மாதிரியும் கூட்டிட்டு வா, சரிதானே?
சரிடா நான் எல்லாரும் கூட்டிட்டு வரேன், நீ காசை கொண்டு வா. அப்புறம் சாப்பிட்டு போட்டு என்ன காசு கட்ட சொல்லாத.
அது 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 பிரச்சனை இல்லை. ஆனா கண்டிப்பா நாங்க எல்லாம் போகணுமா?
சரிடா சரிடா போ.